இருக்கின்றது. ஆடி அமாவாசை என்றால் அன்றைய தினம் இந்த தட்சிணாயனம் ஆரம்பித்த போது அங்கே வரக்கூடிய அமாவாசை, அந்த அமாவாசையில் பித்ருக்களுக்கான கடன்களை செய்யும் போது சகல பித்ருக்கள் தோஷங்களும் சாபங்களும் நிறைவேறும் என்பது ஐதீகம். அதே போன்று உத்தராயணத்திலே முதல்லே வரக்கூடிய இந்த அமாவாசை, தையிலே வரக்கூடிய உத்தராயண அமாவாசை, உத்தராயணம் தட்சிணாயணம் ரெண்டு அயனங்கள். இந்த அயனங்கள் மாதங்கள் ரெண்டு. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு நாளைக்கு மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு வாரத்தில் என்ன செய்ய வேண்டும், மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு கணக்கு இருக்குது. இது வந்து சைவ சித்தாந்தத்திலே சித்தாந்த ரீதியாக ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த உத்தராயண தட்சிணாயனத்துக்கு போய் இந்த அமாவாசைக்கு வருகிறேன். ஒரு மனிதன் ஒரு மனுஷன் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னன்றது சைவ சித்தாந்தத்திலேயே, அதாவது மனித இயல், நட இயல் என்று சொல்லக்கூடிய அந்த இயல்பியதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த இயல் என்றதென்ன என்ன, இந்த ஒரு நாளைக்கு 2 நேரம் நாங்கள் உடம்பை சுத்தப்படுத்துறதும் எழும்பின உடனே சிவ சிவா என்று சொல்லி எழுந்திருக்க வேண்டும் என்ற ஆரம்பத்தில் சொல்லி, மேலும் ஒரு நாளைக்கு 2 தடவை நாங்கள் காலையிலும் மாலையிலும் வெளியில் போகிறதும், ரெண்டாவது ஒரு வாரத்தில் 2 தரம் தலைக்கு எண்ணெய் வைத்து தோய்வதும், ஒரு மாதத்தில் 2 தரம் புணர்வதும், ஒரு வருடத்தில் ஒரு மாதம், அடுத்தது ஒரு வருடத்தில் உத்தராயணம் தட்சிணாயணம் என்ற விஷு புண்ணியா காலங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணியா காலங்களிலே இந்த விஷு புண்ணியா காலங்கள் தான் சிறந்ததாகவும், அதாவது மகர மாதம் மற்றது கடக மாதம். இந்த மகர மாசத்திலே வரக்கூடிய அப்படியே பார்த்துக்கொள்ள வேண்டியது. இந்த பக்கம் இதனுடைய சந்திரனுடைய 7வது வீடு மகரவாசம், சந்திரனுக்கு ஆட்சி வீடான கடக வீடு தட்சிணாயன ஆரம்பம். இந்த உத்தராயண தட்சிணாயனத்திலே அந்த உத்தராயணம் என்றது, அதாவது சூரியன் அதாவது அதாவது வடக்கு திசையை நோக்கி நகர்வது. தட்சிணாயனம் போது தெற்கு திசையை நோக்கி சூரியன் நகர்வது. இது பூமியையோடு சம்பந்தப்பட்டு இதே தான் இங்கே சந்திரனுக்கும் அதே தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம். இந்த உத்தராயணத்திலே வரக்கூடிய காலங்களில் மிகவும் சிறந்ததாக இந்த முதல் அமாவாசை. இந்த அமாவாசையில் தான் சத்தியங்கள், அதாவது செய்யக்கூடிய அத்தனை காரியங்களையும் தெய்வத்தின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து எந்தெந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிடுகின்றோமோ அந்த தெய்வத்தை 100க்கு 200% நம்பினால்தான் அதன் பலன் கிடைக்கும். நான் 10 தரம் போனான், கோயிலுக்கு போய் நேர்த்தி கடன் வச்சேன், ஒன்றும் நடக்கலை என்றால் எதுவும் நடக்காது. இறைவன் கொடுக்கும் போது எங்களை சோதித்துத்தான் கொடுப்பான், எங்களை எடுக்கும் போதும் சோதித்துத்தான் எடுப்பான். ஆகையாலே ஒரு பொருளை கொடுக்கிறது நம்மளுடைய நேர்த்திகளை நிறைவேறுவதென்றால் இறைவனுடைய அந்த பரிபூரண அனுக்கிரகம் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த வேண்டுதல் கால எல்லையை நிர்ணயிக்காமல் செய்வது. ஆகையாலே இந்த அமாவாசையில் ஏன் அபிராமி பட்டராலே இந்த அபிராமி அந்தாதி அருளப்பட்டது என்றது கொஞ்சம் நாங்கள் பிராக்டிக்கலாக சிந்தித்தால், அவர் தினமும் அந்த அம்பாளே கதி என்றுதான் இருந்தவர். வேறு எந்த தெய்வத்தின் பக்கமும் போல சாக்த வழிபாடு என்று சொல்லப்படுகின்றது அம்பாள் வழிபாட்டை. இந்த சாக்த வழிபாட்டில் 100க்கு 100 மேலே இல்லை, 100க்கு 200% அவர் நம்பிக்கை வைத்து இந்த அம்பாளையே கதி என்றிருந்தவர். ஆகையாலே எந்த நேரமும் அந்த அம்பாளை தொழுது இருக்கிறபடியால் அந்த அம்பாள் அவருக்கு காட்சி கொடுத்ததாக ஐதீகம். ஆகையாலே அது எப்படி என்று சொன்னால் ரெண்டு விதத்திலே பார்த்துட்டீங்கன்னா, இங்கே திசை காட்டியதும் ஒரு அம்பாள். கன்னியாகுமரியில் அம்பாள் திசை காட்டினாள். இதே அமாவாசையின் போது அங்கே இந்த வைரத்தோடு அங்கே அணியப்படும் தை அமாவாசைக்கு. அதே மாதிரி தான் இந்த அம்பாள் தன்னுடைய இந்த தோட்டை காட்டி அவன் சந்திரனாக பிரகாசிக்க பண்ணின காலம். ஆகையாலே அந்த தோட்டுக்கு அவ்வளவு மகிமை. அதாலே தான் அங்கே மூக்குத்தி, இங்கே தோடு. அதாவது கன்னியாகுமரியில் மூக்குத்தி, இங்கே தோடு. இங்கே அந்த தோடு ஆனது இங்கே இந்த பூஜையில் வைக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நாங்கள் அதை ஏலத்துக்கு விடப் போகின்றோம். அந்த தோடு இப்போ ரெண்டு தோடுகள், அதிலே இப்போ ஒரு தோடு 200 ஏனென்றால் இன்றைய காலத்தில் போன வருஷம் 101 ரூபாய்க்கு ஏலம் கொடுத்துருக்கலாம். சரியோ? இந்த வருஷம் அதை டபுள் ஆகி போய் தான் கிடக்கு. எந்த கடையில் போய் பார்த்தாலும் ஜாமான் விலை அப்படித்தானே கிடக்கு. ஆகையால் 201 டாலர்களாக மதித்து தயவு செய்து அது உங்களினுடைய கையிலே கிடைக்க வேணுமா இருந்தால் இந்த அம்பாளின் பாக்கியம். இந்த அம்பாள் என்ன நீங்கள் மனதிலே நிறைவேற வேண்டும் என்று நினைத்து அதை வாங்கி பக்குவப்படுத்தி அதை அம்பாளாக நீங்கள் பாவித்தீர்களா இருந்தால் உண்மையில் இந்த துர்க்கை இதில் இங்கே மூல மந்திரம்ன்றது ரொம்ப விசேஷம். இங்கே மூன்று கல் பதிச்ச அந்த தோடு தான் தந்திருக்காங்க. நான் வந்தோடனே அதை நினைச்சேன். ஸ்ரீம் க்ரீம் க்ளீம். ஏனென்றால் துர்காலட்சுமி சரஸ்வதி சாமுண்டா தேவியினுடைய அடையாளம் தான் இந்த மூன்று. இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்த மாதிரி இந்த தோட்டிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையாலே இதை வாங்குபவர்கள் முதலிலே குறைந்தபட்சம் 201 டாலர்களாக நிர்ணயித்து அதை மேலும் உங்கள் கைவண்ணம் ஒரு 201 டாலர் கேட்கிறார்.